Hello friends, நான் உங்கள் Sudha. Welcome back to my channel Gobi Sudha Kovai Samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கேரளா chicken roast. இதை வந்து என்னென்னா தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்போ அதனோட சுவையே வந்து தனியாக இருக்கும். அதாவது பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் ரெண்டில் எது வேணாலும் எடுக்கலாம். பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதாவது என்னென்னா தனியா விதை, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாமே ஒரு மசாலா ரெடி பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கணும். சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிறப்போ அதனுடைய சுவையே தனியாக இருக்கும். ஸ்பெஷலி என்னென்னா நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே ஊற வச்சுக்கலாம். 20 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இதுக்கு நம்ம வர கொத்தமல்லி 1.5 டேபிள் ஸ்பூன், கூடவே சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன். இது கூட கருவேப்பிலை 2 ஈருக்கு போட்டுக்கலாம். 2 வரமிளகாய் நல்லா வறுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து என்னென்னா மிளகு, சீரகம், வர கொத்தமல்லி எல்லாமே நல்லா ஒரு மருத்துவ குணங்கள் உள்ள பொருள். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வாசம் வந்துடுச்சு, நல்லா வறுபட ஆரம்பிச்சிச்சு. வறுபட்டுச்சுனாவே லைட்டாக வந்து கொஞ்சம் புகை வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். பிளேட்டில் போட்டுட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அதே கடாயில் நம்ம இன்றைக்கி கடுகு எண்ணெய் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இது கடுகு எண்ணெய் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதாவது இன்னும் எண்ணெயில் வந்து அந்த கொலஸ்ட்ரால் எதுவுமே இருக்காது, அவ்வளோ வந்து நல்லது. இது கூட நம்ம தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து என்ன டேஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காயிட்டும். பட்டை 2 லவங்கம் வாசனைக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட என்னென்னா இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம், பொடியாக நறுக்குனது. பூண்டும் ஒரு 6 பல்ல வந்து பொடியாக நறுக்கி இருக்கிறோம், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாய் சின்னது நல்லா கீறிட்டோம், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மேரினேட் பண்ணி வச்சு சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து மினிமம் வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். நம்ம தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். வரமிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சமாக நம்ம கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். மீதி வந்து என்னென்னா மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே நம்ம வந்து வறுத்து அரைச்சிருக்கிறோம், அதையே ஆட் பண்ணணும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடுகு எண்ணெய் சேர்த்துறப்ப என்னென்னா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது எந்த கொலஸ்ட்ராலுமே கிடையாது கடுகு எண்ணெயில். இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க, போதும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுருக்குது. இது கூட நம்ம அரைச்ச மசாலா, இது வந்து என்னென்னா நீங்கள் அம்மி கல் இருந்துச்சுன்னா அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வெங்காயம் நல்லா உதுத்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது வெங்காயம் வந்து நம்ம நார்மலாக வந்து வதக்கிடுவோம். இது வந்து என்னென்னா அப்படியே பச்சையாக ஆட் பண்ணுறப்போ இந்த ஃப்ளேவர் வந்து, அதாவது chicken roast வந்து நல்லா மசாலாலாம் இறங்கி சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து என்ன தண்ணியெல்லாம் நீங்கள் ஊற்றவே வேண்டியதில்லை, இதுவே போதும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் வந்து எப்போவுமே இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருக்கிற மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி வச்சுட்டோன்னா இடையில இடையில நீங்கள் பெரட்டி விடணும், அப்போ தான் வந்து நல்லா வரும். அதே மாதிரி வேகவும் செய்யும். chicken roast வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிரும். நம்ம ஹை ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக வரப்போகுது. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நல்லா விட்டுருங்க, நல்லா வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. ஆயில் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்னென்னா கொத்தமல்லி அதெல்லாம் எதுவுமே போட வேண்டியதில்லை, அந்த ஃப்ளேவர் வந்து மாற்றிடும். இதுக்கு வந்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து ஜஸ்ட் அப்படியே கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து என்ன அப்படியே பச்சையாக ஜஸ்ட்டு சின்ன சின்னதாக அப்படியே கிள்ளி ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், chicken roast ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஆக்சுவலாக குக்கிங் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் தான் எடுத்தது. அதாவது 15 to 20 minutes அவ்வளோதான். சுவையான chicken roast ready.
Kerala chicken roast எப்படி செஞ்சீங்கிறத பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம்.